பெருமை இருக்கும் காலமெல்லாம் அதில் உங்களுக்கு பொறாமையும் இருக்கின்றது. நான் பெருமைப்படுத்தப்பட வேண்டும், மற்ற மனிதர்கள் மீது பொறாமை இருக்கின்றது, அவர்கள் எனக்கு நிகராக வந்துவிடக்கூடாது, அவர்கள் எப்பொழுதும் தாழ்ந்த நிலையில் இருக்க வேண்டும், என் முன்பாக நான் மதிக்கப்பட வேண்டும், அவர்கள் மிதிக்கப்பட வேண்டும் என்ற இந்த ஒரு எண்ணத்தை கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இறைவனுக்கு பொருத்தமில்லாத எண்ணம், அவனுக்கு மனமுரண்டாகவே விரோதமாக செயல்படக்கூடிய அந்த எண்ணத்தை இறைவன் கவனிக்கின்றான். உங்களுக்கு உங்களுடைய உள்ளத்திலிருந்து அறிவிக்கப்படக்கூடிய அழகான செய்திகள் ஒவ்வொருவருக்கும் அவரவருடைய உள்ளத்திலிருந்து அவரவருடைய இறைவன் அவர்களுக்கு நிச்சயமாக பக்கபலமாக இருந்து தன்னுடைய ஆற்றலை ஆசீர்வாதமாக கொடுத்து கொண்டிருக்கின்றான். இறைவனுடைய ஆசீர்வாதம் சிறப்பாக வாழுங்கள் என்பது சிறப்புக்கு மொழி வடிவமும் கிடையாது, சிறப்புக்கு உடல் சார்ந்த வடிவமும் கிடையாது, சிறப்புக்கு குணம் சார்ந்த அந்த மகத்தான பெரும் பாக்கியத்தில் வாழ வேண்டும். குணக்கேடுகளில் வாழ வேண்டாம். பெரும் குணக்கேடு மனித சமுதாயமாக அமைத்திருக்கின்றான். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவருடைய உள்ளம் இருக்கின்றது. அந்த உள்ளம் இறை வாக்குகளை பெற்றிருக்கின்றது. அந்த இறை வாக்குகள் ஆசீர்வாதங்களாக நம்முடைய மனதுக்கு அறிவிக்கப்படுகின்றன. கஷ்டம் ஏற்படும் பொழுதெல்லாம் வேண்டாம் என்று ஒரே வார்த்தை, இது வேண்டாம் என்று நமக்கு தெரிய வேண்டும். இந்த வேண்டாம் என்ற எண்ணம் என்னுடைய ஆற்றாமையின் காரணமாக வரவில்லை, இறைவனுடைய பணிவின் காரணமாக, உங்கள் மீது இருக்கக்கூடிய கருணையின் காரணமாக அறிவிக்கின்றான். இந்த வாழ்க்கை வேண்டாம். உலக மக்களை பார்க்கின்றீர்கள், அவங்க பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறாங்க, சைக்கிளில் போகிறாங்க, ஸ்கூட்டரில் போகிறாங்க, மெலிந்த வாகனங்கள். சில பேர் வந்து பிஎம்டபிள்யூவில் போகிறாங்க, சில பேர் வந்து உயர் ரக குதிரைகள் மீது போகிறாங்க, பிராண்டட் ஐட்டம்ல அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பொறாமை ஏற்படுகின்றது, தன்னை பற்றி தாழ்வு மனப்பான்மை ஏற்படுகின்றது. ஒரு மனிதனாக பிறந்தவன் இறைவனுடைய மிக பெரும் படைப்பாக, படைப்பினங்களிலேயே மிக உயர்ந்த படைப்பினமாக அவன் அமைக்கப்பட்டிருக்கின்றான் என்று தெரிந்த பின்னரும் தனக்குத்தானே தாழ்வு மனப்பான்மையை கொண்டு வாழ்பவர்களை இறைவன் வெறுக்கின்றான். தாங்கள் இயலாதவர்கள், நிச்சயமாக நீங்கள் இயலாதவர்கள் தான். நான் இறைவனுக்கு உங்களை உயர்த்த முடியும், இறைவன் உங்களோடு இருக்கின்றான். இந்த வேர்டை எப்பொழுதுமே உங்களுடைய மனசுல வைங்க, இறைவன் என்னோடு இருக்கின்றான், என்னுடைய இறைவன் என்னோடு, உங்களுடைய இறைவன் உங்களோடு. எனக்கு எவையெல்லாம் நன்மையோ அதனையே உங்களுக்கும் அவன் அறிவிக்கின்றான். அவ்வாறு இருக்கும் பொழுது நான் உங்களை பற்றி பொறாமைப்படுவதும் நீங்கள் என்னை பற்றி இழிவாக நினைப்பதும் நிச்சயமாக தவறு. என்னை நானே தாழ்த்திக் கொள்வதும் தவறு, பிறரை தாழ்த்துவதும் தவறு. ஒருவர் மற்றவருக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும், அவர்களுடைய குண நலன்களின் அடிப்படையில் அவர்கள் உயர்ந்து வருவதற்காக வேண்டி. அவர்கள் மனம் கீழிறங்கும் போதெல்லாம் நாம் அவர்களுக்கு அறிவிக்க வேண்டும், நிச்சயமாக இறைவனுக்கு பொருத்தமில்லாத எண்ணத்தில் வாழ்கின்றீர்கள். யாரொருவரையும் அவர்கள் தங்களை தாங்களே தாழ்த்திக் கொள்வதை இறைவன் விரும்புவதில்லை. மனிதர்கள் உங்களை தாழ்த்தி இருக்கின்றார்கள், நீங்கள் மனிதர்களுக்கு அடிமைப்பட்டவர்களாக வாழ்ந்ததன் காரணமாக. மனிதர்களுக்கு எப்பொழுதுமே நீங்கள் அடிமைப்பட்டவர்களாக வாழக்கூடாது. காரணம், அவர்கள் உங்களை தாழ்த்தவே பிரியப்படுவார்கள்.